என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பழி வாங்குகிற சுபாவம் வருகிற பொழுதே தெரிந்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால் அதை தடை செய்து கொண்டிருக்கிறீங்க. அதை தடை செய்து கொண்டிருக்கிறீங்க. அதை தடை செய்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் நம்ம மன்னித்திருக்கிறார். அது ஏன் நம்ம கர்த்தர் மன்னிக்க வேண்டும் என்றால் அதுதான் அன்பு. நீங்கள் மற்றவர்களை மன்னிக்கும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகளில் மிக முக்கியமான காரியம் இது. இந்த இடத்துல பிசாசு பெரிய விதத்தில் மனுஷனுடைய இருதயத்தில் அசைவாடி கொண்டிருக்கிறான். என்ன அசைவாடி கொண்டிருக்கிறான்? உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்கள் என்றால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? மத்தேயு ஐந்தாவது அதிகாரம். என்ன இந்த இடத்துல கடைசி அந்த வசனம் முழுவதும், அந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்தீங்கன்னாக்கா நாற்பதாவது வசனம் முதல் கொண்டு நாற்பத்தெட்டாவது வசனம் வரைக்கும் கடைசியில் என்ன சொல்லுகிறாரு? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூர்ண சற்குணராக இருக்கிறது போல நீங்கள் பூர்ண சற்குணராக இருக்க கடவீர்கள். நீங்கள் வாழ்த்துகிறவர்களை மட்டும் நீங்கள் சிநேகிப்பீர்கள் என்றால், வாழ்த்துவீர்கள் என்றால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரர்களும் அப்படி செய்கிறார் அல்லவா? பாருங்க, உங்களை பகைக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க. உங்களுக்கு உங்களுக்கு பகைக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. உங்கள் சத்துருக்களை சிநேகிங்க. உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துவதற்காக ஜெபம் பண்ணுங்க. இப்படி செய்வதனால பிதாவுக்கு நீங்கள் புத்திரராக இருப்பீருங்க. அப்படியே பாருங்க, விசுவாசிக்கிறவன் எங்கே இருக்கிறான்? விசுவாசிக்கிறவனும் அவருடைய குமாரன் என்று அழைக்கப்படுகிற ஒரு ஸ்லாக்கியத்தை பெறுகிறான் என்று வாசிக்கிறோம். அவர் நாமத்தை விசுவாசிக்கிறவனுக்கும் அந்த சேஷ்ட புத்திர பாகம் வருகிறது. இங்கே பகைவர்களையும் துன்பப்படுத்துவர்களையும் நமக்கு கர்த்தர் ஏன் கொடுக்கிறார் என்று கேட்டால், நம்முடைய புத்திர பாக்கியத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? அவருக்கு புத்திரராக இருக்கிறதுக்கு ஒரு தருணத்தை நமக்கு தருகிறார். அதற்குத்தான் இந்த அனுகிரகம் வருகிறது. அதனால்தான் அந்த பழி வாங்குகிற சுபாவத்தை இந்த இடம் முறிக்கப்படுகிறது. இப்போ நம்ம மன்னிக்கிற பொழுது எதில் வருகிறோம் என்றால் ராஜ்யத்தினுடைய சுபாவ கிளைக்குள் வருகிறோம். சரி, பரவாயில்லை, அவர்களால் நம்ம பெரிய நஷ்டம் அடைந்திருந்தாலும், அவர்களால் பெரிய விதத்தில் நம்ம பாதிக்கப்பட்டிருந்தாலும், பொருளாதாரத்திலையும் சொல்கிறேன், தன்மானத்திலையும் சொல்கிறேன், சுயமரியாதையிலும் சரி, தலை காட்ட முடியாத ஒரு வேலை பண்ணிவிட்டு போயிருந்தாலும் நம்ம என்ன செய்ய முடியும்? சுபாவ கிளைகள், ராஜ்யத்துக்கு ஒத்த சுபாவ கிளைகள் தேவ சாயல் உங்கள் வாழ்க்கையில தரிக்கப்படுவதற்கு சொல்லுகிறேன்.
இந்த இடத்துல நாம் மன்னித்தே ஆக வேண்டும். வேதம் அதான் சொல்லுகிறது. இது ராஜ்யத்துக்குரிய சுவிசேஷம். சில நோய்கள் எல்லாம் மன்னியாததுனால நோய்கள் வரும். உங்களுக்கு தெரியுமா, பண கஷ்டம் நோய்கள் இந்த மன்னியாத சுபாவத்தினாலே பண கஷ்டம் உள்ளே வரும், பற்றாக்குறை உள்ளே வரும், உபாதிக்கிறல் கருத்துல கர்த்தர் நம்ம ஒப்பு கொடுக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஆமாம், இதனுடைய இதனுடைய ஆழம் வித்தியாசமானது, இதனுடைய அல அகலம் வித்தியாசமானது. நம்ம எல்லாம் கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் நம்ம நினைத்தருளுகிறார். இப்படி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது வண்டி நிறைய பேருடைய வாழ்க்கையில். தேவன் கிருபை உள்ளவர். தேவன் நம்ம நான் என்ன சொல்லுகிறேன், நேரே நமக்கென்று எழுப்பப்பட்ட சில ஜனங்கள் இருக்கிறாங்க. அந்த ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, நமக்கு பலத்த தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு வருகிறாங்க, பலத்த தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு வருகிறாங்க. இந்த ஜனங்களாம் நம்மால் நேசிக்கப்பட்ட ஜனங்க. என்ன, நம்ம நம்முடைய உதவியை அவங்க நாடின ஜனங்க, நமக்கு அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டிய ஜனங்க, கடமைப்பட்ட ஜனங்க. ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறான். அந்த மனுஷனுக்கு ஒரு தீ ஒரு த ஒரு கெட்ட ஒரு சூழ்நிலைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அன்று உதவி செய்த மனுஷன் இன்று அவனுடைய சூழ்நிலைகளை அறிந்து அவனுக்கு போய் உதவி செய்யணும். அப்படி தெரியல, ஆனால் அவங்க காதுக்கு இது வருகிறது, கேள்விப்படுகிறீர்கள், உடனே போய் உதவி செய்யணும். அப்படி இல்லை, அந்த மனுஷனை கூப்பிட்டு கேட்கிறான். அப்போ என்ன நடக்கிறது என்றால், நாபால் என்ற ஒரு மனுஷன் ஒரு காலத்திலே தாவீது தாவீதினுடைய சேனைகளாலே அந்த போர் வீரர்களாலே அவனுடைய மந்தைகளெல்லாம் காக்கப்படுகிறது. இவர்களெல்லாம் அவர்களுக்கு மதிலாய் இருந்தாங்க. அந்த மந்தைகளை காத்து கொடுத்த பொழுது அந்த பின்னாட்களிலே அந்த மந்தை பெருக ஆரம்பித்தவன் பெரிய குடியானவனாக செழிப்பு நின்று செல்வந்த சீமானாய் காணப்படுகிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், நன்றி எதிர்ள்ளாய் இருக்க வேண்டும். ஏதோ நமக்கு நன்மை அந்த காலத்துல செய்தாங்க, இன்னைக்கு நீங்க வளர்ந்துட்டீங்க, இல்லை நான் வளர்ந்துட்டேன், இப்போ அந்த தொகையோ அல்லது அந்த ஒரு வேளை போஜனமோ அது ஒரு ஒரு பெரிய காரியமாக இருந்த காலம் ஒன்று உண்டு. என் வாழ்க்கையிலே சொல்கிறேன். ஒரு வேளை அன்ன ஆகாரத்திலிருந்து நான் வந்த மனுஷன் இந்த ஊழியத்தில். இன்று பலர் தேவனுடைய ஆலயத்தில் வருகிறவர்கள் எல்லாம் சாப்பிடாம போகிறது கூடாதுன்னு எப்பெல்லாம் ஆராதனை நடக்குதோ காலையிலையும் மாலையிலையும் ஒரு அன்பின் விருந்து வைத்து அனுப்புகிறோம். அதில் தேவ ஜனங்க ஆசீர்வதிக்கப்படுகிறாங்க. அந்த பணத்தை கொடுக்கறதும் தேவ ஜனங்க தான். காணிக்கையாக வருகிற காசை ஆகாரத்துக்குன்னு செலவு பண்ணுகிறோம். சிலர் ஆகாரத்துக்குன்னே கொடுப்பாங்க, சில ஆகாரமே அவங்க பொறுப்பேற்றுக் கொள்வாங்க, தானியங்கள் வாங்கி கொடுப்பாங்க. அதனால் இது இன்னும் சொந்த ச கா காரியத்திலேருந்து எடுத்து செய்கிறோன்னு இல்லை, எல்லாம் கர்த்தர் கொடுக்கறது நம்ம பகிர்ந்து சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஆனால் ஒரு காலம் இருந்தது, எனக்கென்றே ஒரு குடும்பம் எழுப்பப்பட்டது, ஆகாரத்துக்கென்றே அந்த குடும்பம் எழுப்பப்பட்டது. மூன்று வேளையும் அவர்கள் போஷிக்கும்படி அவர்களுக்கு ஒரு பாரம் வந்தது. அப்படியே நடந்தது இதே பட்டணத்தில். ஆனால் இப்போ இல்லை, அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க போயிட்டாங்க உலகத்தை விட்டு கத்தர்கள் எத்திர அடிச்சிட்டாங்க அந்த வயோதிகர்கள் தம்பதிகள். இல்லை, ஏன் சொல்கிறேன்னா, அன்று அது மிக பிரதானமான ஒரு காரியம். அந்த அதுவும் மெஸ்ஸு வச்சுருந்தாங்க, நல்லா சமைப்பாங்க. எப்படி இருக்கும் பாருங்கள், வாலிப வயசு, நல்லா சாப்பிட்ற வயசு. ஆனால் நல்ல நேர்த்தியாக, இது பதினோரு மணி ஆனாலும் அவங்க எனக்காக காத்திருப்பாங்க அந்த வயசானவங்க. இதில் காசெல்லாம் கிடையாது, இலவசம்தான். நான் போய் ஜெபம் பண்ணதில் அந்த மெஸ் உருவாச்சு. அதுலேருந்து ஒரு இதை அப்படியே பொருத்தனையாக பண்ணிட்டாங்க. அது வந்து நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வருஷம் கதை சொல்கிறேன், சாட்சி சொல்கிறேன். இப்போ அந்த ஆகாரம் பெருசு இல்லை, இருந்தாலும் அந்த நன்றி உள்ளவனா இருக்கிற பொழுது பிதாவினுடைய சுபாவம் அல்லது ராஜ்யத்தினுடைய சுபாவங்களுக்குள்ளே என் வாழ்க்கை காணப்படும். அப்படி எனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இந்த சுபாவங்கள் இருக்கு பாருங்க, அந்த நன்றி மறக்காம அது நினைத்து பார்த்துன்ற அவங்க இல்லைனாலும் அவங்க பிள்ளைகளை போய் பார்த்து அவங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு ஊழியக்காரனுக்கு என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம்? ஒரு ஊழியக்காரன் ஜெபித்தாலே போதும். அவங்க ஒன்றும் எதிர் பெருசாக எதிர்பார்க்கறதில்லை சொல்கிறேன். இப்படியாக இந்த ஊழியத்தில் பலருக்கு நான் அப்படி கடமைப்பட்டிருக்கிறேன். பலர் எனக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியல அது எப்படின்னு. அதான் ஜெபிக்கிறதுனால சொல்கிறேன், ஐயா நீங்கள் ஜெபித்தீங்க இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன மனதார நினைக்கிறேன்னா, நான் அநேகருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். உணவுக்கு என்று மட்டும் சொல்லலை, இது அதுதான் சொல்கிறேன். இதுக்கெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது, இதெல்லாம் அஞ்ஞானிகள் தேடி திரிகிறார்கள் வேதம் சொல்லுகிறது. எனக்கு உணவு சமைத்து படைப்பது அவங்களுக்கு ஒரு பெரிய, அது ஒரு பெரிய திருப்தியாக, அதே சமயத்தில் அது ஒரு கடமையாக, அது ஒரு ஊழியமாக செய்தாங்க. இப்படி எழுப்பப்பட்ட ஒரு ஊழியம் இது. ஏன்னா என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, என்னாலும் அந்த நன்றியில் உள்ள இருதயத்தோடே இருக்க வேண்டும். இப்போ புது புது கஷ்டங்கள், புது புது சவால்கள், புது புது தொகைகள், பெரிய பெரிய தொகைகள் தேவைப்படுகிறது. இதை கொடுக்கறது ஜனங்களையும் நம்ம மனசில் நினச்சி கொள்கிறோம். என் நான் மட்டும் இல்லை, நீங்களும் இந்த வழியில் வரணுன்றதுக்காக சொல்கிறேன். இந்த பழி வாங்குற சுபாவம் எப்பொழுது அடிக்கப்படும் என்றால் எல்லாருக்கும் தெரியும், smoking is injurious to health, புகை பிடிக்கிறது உடலுக்கு நல்லதில்லைன்னு. ஆனால் அதே சமயத்தில் தெரிந்தும் தவறு செய்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம தேவனுடைய சுபாவத்தை அல்லது ராஜ்யத்தின் சுபாவத்தை வளர்த்து கொள்ள தவறு விடுகிறோம். இந்த தாவீது என்ற மனுஷன் இடத்துல போய் அதே போல் தான் பிரச்சனை, சாப்பாட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்து விட்டது. நானும் என் சேனைகள் எல்லாரும் வந்திருக்காங்க, போர் வீரர்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டோன்னு நாபால் கடும் கோபமாயி, ஈசா யாருன்னு தெரியாது, தாவீது யாருன்னு தெரியாது, எல்லாரும் வரம் போகிறவங்களாம் சாப்பாடு போகிறதா என் வீடு திறந்துருக்கானே கேட்டுட்டான்.
பாருங்க எப்படி இருக்கு. இவனால நம்மளுடைய மந்தைகள் ஒரு காலத்துல காக்கப்பட்டது, எதுவுமே இல்லை. இன்னைக்கு அவன் பெரிய, அது பாருங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டனோடு கூட தொடர்பு இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தாலும் நமக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டனை தூஷிக்கிற பொழுது என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அடிமைத்தனம் காணப்படுகிறது. நல்ல போஜன பிரியம் உள்ளே வருகிறது. ஆமா, போஜன பிரியமே ஒரு அடிமைத்தனம். நல்ல வகை வகையாக சமைக்கிற மனைவி கிடைச்சா நல்லது. ஆனால் கட்டுப்பாடு நமக்கு இருக்கணும் இல்லையா? அடுத்தது நல்ல பெருங்குடிகாரனை மாறிட்டான். மதுபானம் பிரியன், மது பிரியராயிட்டார் நாபால். நல்லா சமைக்க வைக்கிறது அந்த அம்மாவை சாப்பிடவே, அது சாப்பிடதோ இல்லையே தெரியாது. இவன் சரக்கும் சைட் டிஷ்ஷுமா மாறிட்டான். அந்த ஆளு சாயங்காலம் குடிக்க ஆரம்பிச்சானாக்கா அவன் அப்படியே கண்ணு முட்டி அவன் அப்படியே சரீரம் வரைக்கும் குடிச்சு கொண்டே இருப்பான். தெரியாது என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்படிதான் சரிதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இதை கேட்டுவிட்டு என்ன செய்கிறான்? யாரு? இந்த நாபாலுடைய மனைவி. வேலைக்காரர்கள் வந்து சொல்றாங்க, அம்மா இந்த மாதிரி தாவீது ஆட்களில் வந்துட்டு கேட்டாங்க, அவர் இந்த மாதிரியெல்லாம் ஐயா துஷ்ட மனுஷனா இருக்கிறான். அந்த அந்த நல்ல அருமையான வார்த்தை அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஐயா இந்த மனுஷன் நம்ம வீட்டு எஜமானர், இது பாருங்க ரொம்ப மோசமான வார்த்தைகள்லாம் பேசி அனுப்பிச்சிட்டாரு. என்ன எங்களை சுற்றிலும் அவங்க நான் நல்ல மதிலாக இருந்தாங்க, எங்கள் ஆடுகள்லாம் காணாத போகவில்லை, இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் சொன்னோன்னே அவன் என்ன செய்கிறான்? அவன் சீறினார். தாவீது வனாந்தரத்தில் இந்த ஆட்களை அனுப்பினா அந்த மனுஷரோ இவர் சீறினார், அவரோ எங்களுக்கு மிகவும் உபகாரிகளாக இருந்தாங்க. நடமாடின் நாளெல்லாம் எங்களை வருத்தப்படுத்தினில்லை, எங் நமது பொருள்கள் ஒன்றும் காணாமல் போனதும் இல்லை. இப்படியெல்லாம் அழகாக எடுத்து சொன்னோன்னே, இந்த மனுஷன் பேலியாளின் மகனாக இருக்கிறார், ஒருவரும் தம்மோடு கூட பேசக்கூடாதபடி பேலியாளின் மகனாக இருக்கிறார், இப்படியெல்லாம் பேசி போட்டுறான். வேலைக்காரன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரியெல்லாம் பேசி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இவன் நல்ல குடிகாரன், அவனுடைய சுபாவங்கள்லாம் பாருங்க. அபிஷேகத்துக்கு விரோதமாக, அபிஷேகம் பண்ணப்படுற விரோதம் போகிறான். ஒரு பாவம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து குடி கொன்றும். அதை தான் சொல்ல வர்றேன். ஒரு பற்றாக்குறை நம்ம வாழ்க்கையில் வந்து, இதில் என்ன பற்றாக்குறை? நல்லா குடிச்சிருக்கான், நல்லா செழிப்பாக இருக்கிறான், புள்ள இல்லை, அது தெரியணும் உங்களுக்கு. கருத்தரிக்கலை, கருத்தரிக்கலை ஐயா, கருத்தரிக்கலை. இது மொ வைனும் ஸ்வைனுமா இருக்குது. இருந்தாலும் சரக்கும் சைட் டிஷ்ஷுமா இருக்கான், பொண்டாட்டியை பார்க்கறதே கிடையாது. அந்த போதை தான் முக்கியம். முதல் மனைவி மதுபானம். He was finding pleasure with not with a woman meant for him, but he was finding pleasure with the wine.
which he was drinking for his intoxication. போதையில் போயிட்டான், பேதமை அடைஞ்சிட்டான். ப- பரிசுத்த குறைச்சல் வந்துச்சு. பிள்ளை செல்வம் என்ற பிள்ளை பாக்கியம் கிடையாது. அடுத்தது பரிசுத்த குலைச்சல் வந்தோடனே அதான் ஊழியக்காரெல்லாம் திட்டுறப்ப இது ச- இந்த தள்ளாடுதல் வரும். குடிக்காமே போதையாகவே ஆகிடும். இதெல்லாம் சும்மா இல்லை, சாதாரண காரியம் இல்லை. பழி வாங்குறது பதில் எனக்கே உரியது. என்னமோ அது தாவீதுக்கு ஏதோ என்னால் முடிந்த கொடுக்குறேன், இது என்னுடைய பங்குனாவது சொல்லியிருக்கலாம். ஏதோ அந்த மாதிரி பேசிட்டான். ஆனால் இதனுடைய விளைவை பார்த்தீங்கன்னாக்கா பத்து நாளில் கர்த்தர் வாதை கொடுத்து பத்தே நாள் அவன் செத்து போயிடுறான். பத்தே நாளில் செத்து போயிடுறான். எப்படி செத்து போகலாம்? அப்படி எப்படி செத்தான் அவன்? எப்படி இதெல்லாம் நடக்கிறது? பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் மத்தியில் அசைவாடுகிறார். ஆனால் இவர் மனைவி செய்த காரியம் என்ன என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இவன் மனைவி என்ன செய்கிறார்? அவன் சொல்ற வார்த்தைகள் எல்லாம் பாருங்க. இவன் பழிவாங்க, இவன் வந்து வேற மாதிரி பேசிடுறான், தூஷித்து பேசிடுறான். அப்போது நடக்கிற காரியம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குடைய பலன் இவன் பத்தே நாள்ல செத்து போயிடுறான். வாத ஊழியக்காரனுக்கு விரோதமாக இருக்கிற பொழுது, அபிஷேகம் பண்ணவற்றுக்கு விரோதமாக இருக்கிற பொழுது, ஏன் ஏன் அவனுடைய பொருள்ல ஒரு தட்டுப்பாடு வருகிறது என்று சொல்லி கேட்கிறாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டா, இவன் கடமைப்பட்டிருக்கிறான், கொடுத்து உதவணும், அது அவன் மீது விழுந்த கடமை, அது நமக்கு ஆசீர்வாதம் கூட. இதெல்லாம் உள்ளான அன்புல வரணுமே தவிர மிரட்டி வாங்குறதோ பயந்து கொடுக்கறதோ இருக்கக்கூடாது. உள்ளான அன்புல வரணும். நம்ம போல பிறர் நேசிக்கிற பொழுது இந்த மனுஷன் வேற மாதிரி ஆயிட்டான். தாவீதை கண்டா இவனுக்கு பிடிக்கல. அதே தான் என்னமோ தெரியல, அவங்களுக்கு பிடிக்கல, அதனால எதுவும் தரல. இப்போ இதனால வந்த விளைவு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மனுஷன் பத்தே நாளில் வாதிக்கப்பட்டு செத்து போயிட்டான். ஆனால் அதுக்கு முன்னே அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, புருஷனுடைய ஜீவனை காப்பதற்கென்று என்ன செய்கிறாங்க பாருங்க. புருஷனுடைய ஜீவனை காப்பதற்கென்று என்ன செய்கிறாங்க அந்த அம்மான்னு பார்க்கணும்.